எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், விகாரங்களை ஏன் வெல்ல முடியவில்லை. பாருங்களேன், நம்ம ராஜயோகத்தில் நம்ம என்ன சொல்றோம்னா, 5 விஷயங்களை காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றோம். எல்லாரும் தான் போராடிட்டு இருக்கோம். ஒரு பர்சன்டேஜ் நம்ம ஜெயிச்சிருக்கோம், இனியும் ஜெயிக்க வேண்டிய அளவு இருக்கு. ஏன் இது ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சிந்திக்கும் போது, ஒரு ஆத்மா எனக்கு வந்து ஒரு மதுபனில் நடந்த ஒரு கிளாஸோடைய சாராம்சத்தை எனக்கு வந்து ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதை தான் இந்த வீடியோலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மதுபனில் அந்த கிளாஸில் என்ன சொல்கிறோன்னா, 3 விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியம். இந்த 3 விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணாதான் நம்ம விகாரங்களை ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் விஷயமா அவங்க சொல்கிறது வந்து ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹார்ட் ஒர்க்குக்கும் விகாரங்களை ஜெயிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிரம்மா அவர் இருந்த காலத்தில் ஒரு 14 வருஷம் பட்டி இருந்தாங்க. ஒரே இடத்துல உட்காந்து யோகா யோகா யோகான்னு பண்ணாங்க. அதனால நிறைய பேர் கர்மாதீத ஆயிட்டாங்க. அப்போ ஒரேடியாக உட்காந்து யோகாலாம் பண்ணால் பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஜென்ரலாக அப்படிதான் நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு இந்த பிரம்ம பாபா டைமில் அவருக்கே நிறைய ஹார்ட் ஒர்க் இருந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 300 குழந்தைகள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கல்யாண மண்டபம் மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கோங்க. அங்கே தான் வச்சு தங்க வச்சு இவங்க சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுத்து பார்த்துருக்கோன்னா 300 பேருக்கு கிளம்புற சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், சாயந்தரம் சமைக்கணும். கரெக்டாக? அப்போ எவ்வளோ ஃபிசிக்கல் டாயில் இருக்கும் பாருங்க. அது உடலில் எவ்வளோ உழைப்பெல்லாம் போடணும். ஏன்னா பாக்கியெல்லாம் குழந்தைங்க தான். அப்போ இவருக்கு நிறைய வேலை இருந்திருக்கும் பிரம்மாவுக்கு. அப்போ அவருக்கே வந்து ஆரம்பத்திலேயே அவருக்கு நாலேஜ் கிடைக்கும் போது, பாபா அவர் உடல் எழும்போது அவருக்கு 60 வயசு. அப்போ அவர் எப்படி ஓடி ஆடி உழைச்சிருந்தா இது பண்ணிக்க முடியும். நம்ம சொல்கிறோம், சும்மா சொல்லும் போது என்ன சொல்ல, 14 வருஷமாக உட்காந்து யோகா பண்ணிட்டே இருந்தாங்க, வெளி உலகத்தை பார்க்கல அப்படின்றோம். ஆனால் எல்லாருக்குமே இப்போ அந்த பெண் குழந்தைங்களா இருந்தால் கூட சின்ன சின்ன வேலையாவது வாங்கியிருப்பாங்கல்ல, காய்கறி கட் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி ஏதாவது வேலையெல்லாம் வாங்கியிருப்பாங்களே. இது பிரம்ம பாபாவே என்ன பண்ணுவார், காலம்புற வாக்கிங், சாயந்தரம் வாக்கிங், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணியிருக்காரு. இந்த குழந்தைங்களையும் பண்ண வைப்பாராம். இவர் வந்து எங்கேயாவது இருந்தாங்கன்னா இப்போ ஈவினிங் வாக்கிங்னா கடற்கரைக்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அங்கே வாக்கிங் கொண்டு போகிறது. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுப்பாராம். ஸோ யார் ஒருத்தருக்கு வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லையோ, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லையோ, உட்காந்து பொம்மை மாதிரி இருக்காங்களோ, இவங்களுக்கு வந்து இந்த விகாரங்களை ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்டாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆக்டிவாக, பரமாத்மா கூட வானிலை எப்படி சொல்கிறாரு, 24 மணி நேரத்தை 3 8ஆக பிரிச்சுக்கோங்க. ஒரு 8ல் வந்து நீங்கள் வந்து குடும்பத்துக்காக வேலை பண்ணுங்க, அடுத்த 8 மணி நேரம் நினைவு ப்ளஸ் சேவை பண்ணுங்க, அடுத்த 8 மணி நேரம் தூங்குங்கன்றார். அப்போ உங்க வேலைன்னு சொல்லி வரும்போது, குடும்பத்துக்காக உழைக்கிறதுன்னு சொல்லும்போது ஃபிசிக்கல் ஒர்க் அங்கே வந்துடுது. நல்லா பண்ணுங்க. சேவையில் கூட ததீசி முனி போல எலும்புகள் தேய சேவை செய்யணும்னு சொல்கிறார் அவர். ஸோ சேவை பண்ணுற இடத்துல ஹார்ட் ஒர்க் இருந்ததுன்னா, ஃபிசிக்கல் ஒர்க் இருந்ததுன்னா உங்கள் உடல் வந்து இந்த என்ன சொல்கிறது ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கும் அப்படின்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இப்போ நீங்கள் யாராவது இந்த ஆங்கிளில் யோசிக்கவே இல்லைன்னா இந்த ஆங்கிளில் யோசிங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வரப்போகிறோம். First point. Second point அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த ஞானத்தை பற்றி. எல்லாரும் என்ன சொல்கிறோம், நான் வந்து டெய்லி வாணியை படிச்சிடுறேன், இல்லை டாக்டர் லூகாரில் இல்லாட்டி மதுபன் முரளியில் நான் வாணியை கேட்டுடுறேன், ஜிஸ்ட்ன்ற பேரில் யார் யாரோ கொடுக்குறாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக சாராம்சமாக கட்சிட்டு தான் இருக்குது, இதுக்கு மேலே நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது மட்டும் பத்தாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது வாணி கேட்டுறேன் வாணியை படிச்சிடுறேன்றது மட்டும் பத்தாது ஞான மனனம் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு ஆத்மாவை நல்லா க்ளோஸாக ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். சரியா? நீங்கள் வந்து அன்றைக்கி வாணி நீங்கள் படிச்சிட்டீங்க, அவரும் படிச்சிருப்பார். அப்புறம் நீங்கள் எப்பாவது ஒரு டைமில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கணும். இன்றைக்கி வாணியில் பரமாத்மா என்ன சொன்னார், நீங்கள் தெரிஞ்ச 4 பாயிண்ட் சொல்லுவீங்க, அவங்க சொல்கிற 4 பாயிண்ட் சொல்லுவாங்க. That is இன்னவே அதை பற்றி மனனம் பண்ணுறது. நீங்களும் அந்த வாணியை ஃபுல்லாக படிச்சிங்க, அப்போ அவர் சொல்லும்போது ஓ இது சொன்னார்ல, நமக்கு ஞாபகமே இல்லைல்ல அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ என்னன்னா, அவர் ஆழ்ந்து கவனித்த விஷயங்கள் நீங்கள் படிக்கும்போது விட்டுட்டீங்க. நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சதை தான் சொல்ல முடியும், அது சொல்லுவீங்க. அவர் நினைப்பாங்க இதை நான் ஏன் கவனிக்காமல் விட்டுட்டேன் அப்படின்னு. இது ஒரு மெத்தடு. இது கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்றாங்க. ஞான மனனம் பண்ணணும், படித்து முடிச்சு அதை பற்றி நீங்கள் சிந்திக்கணும். இந்த பசுமாடு இருக்குல்ல, அது புல்லு மேய்ஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணுமா, கட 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 கடன் புல்லை மேய்ஞ்சிருமா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு இடத்துல போய் உட்காந்துருமா. உட்காந்துட்டு சாப்பிட்டதை வெளியே எடுத்துட்டு திருப்பியும் மென்று உள்ள அனுப்புமா. அது வந்து பசுமாடுக்கு முடியுமா இருக்கும். ஓகேவா? இங்கே நம்ம இதே எக்ஸாம்பிள் எதுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம்னா, கிளாஸில் போய் வாணியை கேட்டீங்க, இல்லை நீங்கள் ஆடியோ வழியாக வாணியை கேட்டீங்க, ஏதோ ஒன்று பண்ணீங்க. இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன, அதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரிவைஸ் பண்ணணும். வீட்டுக்கு வந்த உடனே இன்னைக்கு வாணி என்ன சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு கிளாஸ்ல என்ன சொன்னாங்க, இதை பற்றிலாம் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஞான மனனம் பண்ணணும். இதுக்கு ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க, 147 அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்கிறாங்க. இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு, ஏன் நமக்கு வாணி படிக்கிற நமக்கே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா என்ன 147 அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு வாணியை நீங்கள் கேட்டீங்க, சரியா, ஃபுல்லாக படிச்சிட்டீங்க. நாலாவது நாள், இன்னிலிருந்து நாலாவது நாள் திருப்ப இந்த வாணியை ஒரு வாட்டி கிளான்ஸ் எடுத்து பாருங்களேன். அப்போது அன்னைக்கு படித்தது 4 நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக ரியலாகவே ஞாபகம் இருக்கிறது இல்லை நமக்கு. ஆனால் அதை ஒரு பழக்கத்தை வச்சுக்கிட்டோன்னா அந்த வாணியை ரிவைஸ் பண்ணுற மாதிரி கணக்கு. திருப்பி ஏழாவது நாளும் ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணுங்க. அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் டே படித்த வாணியோட ஒரு கண்டிப்பாக ஒரு சாராம்சம் நமக்குள்ளே போயிருக்கும் சன்ஸ்காருக்குள்ள. ஓகே, இப்போ மண்டே படிச்சீங்கன்னா அதில் 4 நாள், அதுக்கப்புறம் மூணாவது நாள், அதாவது ஏழாவது நாள் அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்கள் உள்வாங்கிடலாம். இப்படி ஞான மனனம் பண்ணணும்னு ரெண்டாவது டெக்னிக்காக சொல்கிறான். மூணாவது வந்து யோகா.
யோகான்றது என்ன? நினைவு. யாரை நினைவு பண்ணணும்? ஆத்மாக்களை தந்தையை நினைவு பண்ணணும். அவர் தான் நம்ம பரமாத்மான்னு சொல்கிறோம். அவர் இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜகா காடுன்னு சொல்லுது. எல்லாரும் என்ன சொல்றோம்? நான் யோகா பண்ணுறேன், அமிர்த வேலையில் எழுந்துக்கிறேன், 3/4 மணி நேரம் நினைவு பண்ணுறேன், அப்புறம் எவ்ரி டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் டைமில் நினைவு பண்ணுறேன், எப்போல்லாம் தோணுதோ நினைவு பண்ணுறேன், இது பத்தாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அந்த கிளாஸ் எடுக்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறாங்க. ஓகேவா? ஒரு 4 ஹவர் டோட்டல் கணக்கில் நீங்கள் ஒரு நாளுக்கு நீங்கள் வந்து யோகா பண்ணீங்கன்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மாயை உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஜெயிச்ச மாதிரி கணக்கு. அது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது 4 மணி நேரம் பண்ணாதான் அன்னைக்கு உங்களுக்கு மாயோட தொந்தரவு இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னைக்கு நீங்கள் 2 ஹவர் தான் பண்ணீங்கன்னா அன்னைக்கு உங்களை மாயை வச்சு செய்யும். உங்களுக்கே தெரியாமல் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை நிறைய ஈடுபட ஆரம்பிச்சிங்க, தப்புகள் பண்ண ஆரம்பிச்சுவீங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த யோகா விஷயத்தில் ஒரு மினிமம் அவருக்கு நீங்கள் பண்ணியிருக்கணும், அதுக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும். அதோட கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சுன்னா மாயை உங்களை தூக்கி சாப்பிட்றது. இது எப்படி சாப்பிட்ற விஷயத்தில் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசலாம். ஒருத்தருக்கு வந்து 5 இட்லி சாப்பிட்டா, காலம்பரை டிஃபன் டைமில் சாப்பிட்டா மத்தியானம் 1 மணி வரைக்கும் பசிக்காது அப்படின்னு வச்சு போகிற எக்ஸாம்பிளுக்கு அவருக்கு. அன்னைக்கு நீங்கள் 2 இட்லி தான் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக 11 மணிக்கு பசிக்கும்ல. அவ்வளோதான். இதுவும் அங்கே தான். யோகா நீங்கள் பண்ணுறீங்க, நல்லா பர்ஃபெக்டாக யோகா பண்ணியிருந்தீங்கன்னா அதில் 3 நாளுக்கும் உங்களுக்கு அப்படியே கூட வரும், மாயையின் தொந்தரவு இருக்காது. பண்ணதே அறவே காடா பண்ணீங்கன்னா அரை மணி நேரத்துக்குள்ள 1 மணி நேரத்துக்குள்ள கோவப்பட்டுருவீங்க, விகாரத்தில் போயிடுவீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. யோகா வந்து ஒரு மினிமம் பெஞ்ச் மார்க் மாதிரி இத்தனை மணி நேரம் ஒரு நாளில் பண்ணியிருக்கணும்னு ஒரு கால்குலேஷன் வச்சுக்கோங்க. அதோட ஜாஸ்தியாகவே பண்ணுங்க. கம்மியாக பண்ணும்போது தான் மாயை உங்களை வீழ்த்திடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்படி பார்க்கும்போது இந்த 3 விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரியுது, இதெல்லாம் தான் கரெக்ட் மெத்தேடு போல இருக்குது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு நம்ம மாயை முழுமையாக ஜெயிக்கணும்னா இந்த ஸ்டெப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாணி படிக்கணும், பரமாத்மா நினைவு பண்ணணுன்றது வந்து வருஷக்கணக்காக நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்றது வந்து நானே ஃபஸ்ட் டைம் கேட்குறேன். நம்ம ஃபிசிக்கல் ஒர்க்கு பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஃபிசிக்கல் ஒர்க் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் புருஷார்த்தம் பண்ணுறதுக்கு அப்படின்றது இந்த ஆங்கிளில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ உங்களை என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் கூட நிறைய வாணி கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுவீங்க, மதுபனில் கிளாஸஸ்ஸு, வேறு ஏதாவது ரொம்ப சீனியர் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் லெக்சர்லாம் நீங்கள் கேட்பீங்க. அதில் உங்களுக்கு இந்த மாதிரி சுவாரஸ்யமான பாயிண்ட்லாம் கிடைச்சதுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. அந்த தம்பி எனக்கு ஒரு நல்ல உதவி பண்ணுறாரு. அடிக்கடி இந்த மாதிரி அந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன், இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன், அதில் இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை ஷேர் பண்ணாங்க, இதில் இந்த மாதிரி பாயிண்ட் ஷேர் பண்ணாங்கன்னு எனக்கு ஷேர் பண்ணுவார். அதை நான் கேட்டு பார்த்துட்டு ஓகே சூப்பராக இருக்கே, இந்த ஆங்கிளில் நம்ம ஒரு வீடியோவும் போடலாம், ஆத்மாக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, நம்மளும் புருஷார்த்தத்துக்கு பயன்படுத்தலாமே நமக்கு தோணும். ஸோ அந்த தம்பிக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா பொறுப்பாக கேட்ட கிளாஸை வந்து நமக்கு சொல்கிறதுனாலையும் அதை நம்ம புருஷார்த்தத்துக்கு பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப்பில் சொல்கிறதுனால நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, ஒரு தகவல். நம்ம ஒரு புது ஆப் ஒன்று கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு நம்புகிறோம், ட்ரை பண்ணுறோம். அந்த ஆப் என்னென்னா இந்த டிராஃபிக் கண்ட்ரோல். நீங்கள் என்ன கேட்கலாம், டிராஃபிக் கண்ட்ரோல் ஏற்கனவே இருக்குது, இது என்னதுக்கு புதுசு ஆப் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பண்ணுற டிராஃபிக் கண்ட்ரோலோட ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக சைன்அப் பண்ணுவீங்க, அதில் வந்து உங்கள் டைம் ஜோன் சொல்லுவீங்க, அது எந்த ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நேற்று வரைக்கும் நான் பண்ணதுலேருந்து தமிழில் நமக்கு டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் இருக்குது, ஹிந்தியில் டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் இருக்குது. பாக்கி எல்லா லாங்குவேஜில் ஒன்றோ ரெண்டோ தான் கிடைச்சதே தவிர முழு டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்ஸ் கிடைக்கல. இப்போ நீங்கள் சைன் அப் பண்ணும்போது உங்கள் டைம் ஜோன் சொல்லுவீங்க, எந்த கண்ட்ரிலேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னு கொடுப்பீங்க. அப்புறம் உங்களுக்கு 2 லாங்குவேஜ் இப்போதைக்கு 2 சாய்ஸ் கொடுப்பேன் நான். ஒன்று ஹிந்தி, தமிழ், இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பிற்காலத்தில் எப்படி கொடுப்போம்னா, தமிழில் உங்களுக்கு செக்லிஸ்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருவோம். சில ஆத்மாக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த 5 சொரூபம் இருக்கு இல்லையா, அது ஒரு நாளில் 5 வாட்டி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. டிராஃபிக் கண்ட்ரோல் போக பரமாத்மாவே சொல்ற 1 ஹவருக்கு ஒரு மினிட்டாவது நினைவு பண்ணுங்க. இந்த பாட்டெல்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து அது ப்ளே ஆகும். ஸோ நாங்கள் செக்லிஸ்ட்லாம் கொடுத்துருவோம், நீங்கள் எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வேணான்னு டிக் பண்ணிக்கலாம். அதை டிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி உங்கள் ஊர் டைமுக்கு ஏற்ற மாதிரி அமிர்த வேலை வந்து 3:30 தான். அது இந்தியாவில் 3:30 மணி, உங்கள் ஊரில் எப்போ 3:30 மணி காலங்காலத்தால் ஆகுதோ அப்போ தான் அது, அப்போ உங்கள் டைம் ஜோனுக்கு அது ஒர்க் ஆகும். ஸோ மக்கள் வந்து இப்போ கன்னடம் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்கெல்லாம் கன்னடத்தில் ப்ளே ஆகும். நீங்கள் ஆந்திரானா தெலுங்கில் ப்ளே ஆகும், அந்த மாதிரி. ஓகேவா? ஆக்சுவலாக ஆந்திராக்கும் சரி, தெலுங்குக்கும் சரி, கன்னடத்துக்கும் சரி நமக்கு அந்த ஃபுல் செட்டெல்லாம் கிடைக்கல. வீடியோ பார்க்குற நீங்கள் ரைட் எங்ககிட்ட இருக்குது நான் தரேன் அப்படின்னா எனக்கு வந்து தேவைன்றது யூடியூப் லிங்க் தான், அதை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்றணும். இல்லை நீங்கள் MP3 தான் இருக்குன்னா MP3 கொடுங்க, நம்ம யூடியூப் சேனலில் போட்டுட்டு ஆத்மாக்களுக்கு நம்ம ஷேர் பண்ணி கொடுக்கலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கொடுங்க. ஸோ நம்ம எது பண்ணாலும் விஸ்வ சேவை தான் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இது இப்போ தான் ஆரம்பிக்கவே செய்திருக்கேன். அது ஒரு எப்போ முடியும் தெரியல, முடியும் போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.